நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், அண்மையில் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விஜயம் இது ஒரு சிலரால் வரவேற்கப்பட்டிருந்தது, இன்னும் சிலரால் இது வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டது. ட்ரம்ப் நினைத்தால் இஸ்ரேல் பாலஸ்தீன போரை முடித்திருக்கலாம், ஆனாலும் கூட இவர்கள் இந்தளவு மகத்தான வரவேற்பை அளிக்கிறார்கள், அமெரிக்காவுக்கு பணத்தினை கொட்டி கொட்டி கொடுக்கிறார்கள், ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஜெட் விமானத்தை கொடுக்கிறார்கள், ட்ரில்லியன் கணக்கிலான முதலீடுகளை செய்ய இருக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது போன்ற ஒரு பக்க கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. இன்னும் ஒரு பக்கத்தில் சவுதி உண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு நகர்வினை தான் எடுத்திருக்கிறது. பொருளாதார ரீதியாக இன்னும் நல்லதொரு வளர்ச்சி நிலையை எட்டுவதற்கு அவர் எடுத்திருக்கிற முடிவு சிறப்பானதாக இருப்பதாக சிலர் கருதுகிறார்கள். இன்னும் ஒரு பக்கத்தில் துருக்கி நாட்டினுடைய நிலைப்பாடு, இன்னும் ஒரு பக்கம் ஈரானுடைய செயற்பாடுகள் குறித்த பல விடயங்கள் இதற்குள் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஈரான் எதிர்ப்பு ட்ரம்பினுடைய விவகாரம், அதே நேரத்தில் கத்தார், ஐக்கிய அரபு எமீரகம், சவுதி போன்ற நாடுகளுடனான ட்ரம்பினுடைய உறவு, இதை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஆம், ட்ரம்பினுடைய வருகை பற்றி நீங்கள் சொன்னது போன்று பல்வேறுபட்ட அபிப்பிராயங்கள், விமர்சனங்கள், நிலைப்பாடுகள், சாதகங்கள், பாதகம் குறித்த வாத விவாதங்கள் எல்லாம் இருக்கின்ற நிலையிலே மத்திய கிழக்கிற்கான ட்ரம்பினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தின் முதலாவது சுற்றுப்பயணம். அவர் மத்திய கிழக்குக்கு மூன்று முக்கியமான வளமான நாடுகள், கட்டார் சிறிய நாடாக இருந்தாலும் அங்கே எண்ணெய் வளத்தோடு அடுத்த இரண்டு நாடுகளிலும் இல்லாத ஒரு வளம் இயற்கை எரிவாயு பல மில்லியன் கியூபிக் ஃபீட் இருக்கிறது. அதுபோல ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா மூன்று நாடுகளுக்கும் ஆன விஜயத்தினை முடித்துக்கொண்டு அவர் நாடு திரும்பியிருக்கிறார். அவர் திரும்பிய நிலையில் எவ்வளவு டாலர்களோடு அவர் திரும்பினார் என்பது பற்றி ஊடகங்களிடம் பல்வேறுபட்ட கருத்து நிலைகள் இருக்கிறது. நான் கடைசியாக வாசித்த கருத்தின்படி 5.1 ட்ரில்லியன், அதாவது 5100 கோடி அமெரிக்க டாலர்களோடு அவர் திரும்பியிருக்கிறார். ஒரு அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்காவினுடைய அரசியல் வரலாற்றிலே உலகத்தினுடைய வேறு எந்த ஒரு பாகத்திற்கு மேற்கொண்ட விஜயத்தின் பொழுது இவ்வளவு அதிகமான தொகை முதலீட்டை கவ்விக்கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பிய வரலாறு ஒன்று இல்லை என்று சொல்லப்படும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை அவர் சுருட்டி கொண்டு போயிருக்கின்றார். இப்படியான ஒரு மிகப்பெரிய தொகையை மத்திய கிழக்கு நாடுகள், மிக குறிப்பாக இங்கே குறிப்பிடப்படும் மூன்று நாடுகளும் அமெரிக்காவிலே முதலீடு செய்வதற்கு தான் வழங்கியிருக்கின்றனவா, உண்மையில் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான அரசியல் என்ன என்பதை மிக ஆழமாக நாங்கள் பார்க்க வேண்டும். இது உண்மையிலே ஒரு தூய தனிப்பட்ட ஒரு தனித்த ஒரு முதலீடு மட்டும் என்று நான் கருதவில்லை. அதாவது பொருளாதார ரீதியான முதலீடு மட்டுமல்ல, இது ஒரு வகையான அரசியல் முதலீடும் தான். அதாவது அமெரிக்காவினுடைய தயவு தாட்சண்யம், அதனுடைய பாதுகாப்பு, அதனுடைய அரவணைப்பு இல்லாமல் இந்த நாடுகளிலே தங்களுடைய குடும்ப அதிகார ஆட்சியை நிலை நிறுத்த முடியாது அல்லது நீடிக்க முடியாது என்கிற ஒரு பயமும் இந்த இவ்வளவு தொகை பணத்துக்கு பின்னால், முதலீட்டுக்கு பின்னால் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த நாடுகளில் எங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய மிகப்பெரிய பொருளாதார ஆய்வாளர் ஒருவர் மேற்கொண்டிருக்கின்ற ஒரு ஆய்வின்படி இன்னும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு, அதிகபட்சம் 30 ஆண்டுகளுக்கு சவுதி அரேபியாவில் எண்ணெய் வளம் இருக்கும். குவைத்தில் ஒவ்வொரு அரபு நாட்டிலும் எவ்வளவு எவ்வளவு இருக்கும் என்று ஹைட்ரஜன் எக்கானமி என்ற நூலிலே ஜெரமி ரிஃப்கின் என்ற ஆய்வாளர் சொல்கின்றார். அது உண்மையில் உண்மையாக இருக்கக்கூடும். ஏனென்றால் யெமனிலே இத்தனை ஆண்டுகளுக்கு அது இருக்கும் என்று அவர் சொன்னது போலவே அது இருந்து அப்படியோ தீர்ந்து விட்டது. எண்ணெய் வளம் அங்கே இப்பொழுது முற்றாக இல்லை. ஆகவே இந்த எக்கானமிக் பாலிசியில் ஒரு பெரிய ஒரு ஷிஃப்டை, ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மாற்று பொருளாதார மூலங்களை கண்டடைய வேண்டும் என்ற ஒரு தேவை அரபு நாடுகளுக்கு இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் இதிலே ஒரு முக்கியமாக அவதானிக்கத்தக்க விஷயம் என்னென்றால், அந்த முதலீடுகள் ஏன் அமெரிக்காவில் மாத்திரம் இவ்வாறு குவிக்கப்படுகிறது என்பது ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் 2013ஆம் ஆண்டு எங்களுக்கு தெரியும், ஒரு குளோபல் எக்கானமிக் மெல்ட் டவுன், ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மந்தம் 2013இல் ஏற்பட்ட நேரத்திலே,
2008 2013
2008, எஸ், 2008 முதல் 13 வரையான காலத்துக்குள் அது இருந்தது. அந்த காலத்திலே அரபு நாடுகள் முதலீடு செய்த அந்த $1 கூட அவர்களால் அவை திரும்பி பெற முடியவில்லை. அது அப்படியோ கடலில் போட்டவாறே அப்படியோ அது போய்விட்டது. இப்பொழுது இவ்வளவு ஏற்கனவே பல பல ப்ரொஜெக்டிலே, முதலீட்டு திட்டங்களிலே அரபு நாடுகள் முதலீடு செய்திருக்கிறார்கள். இது விசேடமாக முதலீடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தொகை. அப்ப இதிலே வந்து சாதகமாக பார்க்கப்படுகின்ற பக்கம் என்னென்றால், இந்த பெட்ரோ டாலர் எக்கானமியிலே ஒரு பெரிய தேய்மானம், பெட்ரோல் வந்து தீர்ந்து போகும் நிலையிலே இந்த நாடுகள் மீளவும் தங்களுடைய பொருளாதாரத்தை வலுவாக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதனால் தாங்கள் முதலீடு செய்வதாகவே அந்த முதலீட்டு திட்டங்களை ஆதரிக்கின்ற சாதகமாக பார்க்கின்றவர்களுடைய பார்வை அப்படி இருக்கின்றது. அதே வேளையிலே இந்த மத்திய கிழக்கு எங்களுக்கு தெரியும், மிக பொருளாதார வளம் கொளிக்கும் நாடுகள் என்ற வகையில் மிக முக்கியமாக பெட்ரோலியம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வெப்பன், ஒரு அரசியல் ஆயுதம். அந்த ஆயுதத்தை தாங்கள் அரபு நாடுகள் அமெரிக்காவில் முதலீடு செய்கின்ற அதே நேரத்திலே இந்த பெட்ரோ டாலரை ஏன் ஒரு மத்திய கிழக்கை ஒரு அமைதியான ஒரு பிராந்தியமாக ஆக்குவதற்கான ஒரு ஆயுதமாக கையாளவில்லை என்பதுதான் விமர்சனத்துக்குரிய விஷயம். மிக குறிப்பாக இப்ப அமெரிக்கா வந்து எங்களுக்கு தெரியும், அமெரிக்காவிடம் இருந்து ஆகக்கூட இராணுவ உதவி வருடாந்தம் பெறுகின்ற முதல் நாடு இஸ்ரேல். வருடாந்தம் 4 பில்லியன் அமெரிக்க டாலர்களை மிலிட்டரி கிரேண்டாக, அதாவது அது கடன் அல்ல, இராணுவ உதவித்தொகையாக இஸ்ரேலுக்கு வழங்கி வந்தது.
ஜோ பைடனுடைய ஆட்சியின் பொழுது அது 10 பில்லியனாக 14 பில்லியனாக உயர்த்தப்பட்டது. இப்ப என்ன விமர்சனம் வருகிறது என்று சொன்னால், இப்ப அமெரிக்காவிடம் முதலீடு செய்கின்ற இந்த பணத்தின் ஒரு பகுதி மீண்டும் இஸ்ரேலுக்கு இராணுவ மானியமாக வழங்கப்பட போகின்றது, சந்தேகமில்லை. அந்த இராணுவ மானியம் மீளவும் பலஸ்தீன மக்களுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட போகின்றது. ஆகவே அரபு நாடுகள் குறைந்தபட்சம் இந்த போரை முடிவுறுத்துவதற்கான ஒரு நிர்பந்தத்தை, ஒரு அரசியல் அழுத்தத்தை, ஒரு பொலிட்டிக்கல் பிரஷரை சமகாலத்தில் இஸ்ரேல் மீதும் அவர்களுக்கு மேற்கொண்டிருக்கலாம், அமெரிக்கா மீதும் மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த தங்களுடைய வாசற்படியில் நடைபெறுகின்ற இந்த இனப்படுகொலை யுத்தத்தை நிறுத்துவதற்கான ஒரு கருவியாக, ஒரு அழுத்தமாக இந்த முதலீட்டை அவர்கள் பார்க்காமல் வெறுமனே அதனை ஒரு பொருளாதார முதலீடாக மட்டும் அதை கருதி முதலீடு செய்திருக்கிறார்கள். ஏன் இந்த முதலீட்டு திட்டத்தை குறைந்தபட்சம் இப்படியான ஒரு அரசியல் அழுத்தத்திற்காக ஒரு கருவியாகவும் அவர்கள் கையாண்டிருக்கலாம், ஏன் கையாளவில்லை என்பதுதான் இந்த விடயத்தை மிக விமர்சனபூர்வமாக பார்க்கின்றவர்களுடைய மிக பிரதானமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் குறைந்தபட்சம் இந்த ஹமாஸ் என்ற இயக்கத்தினுடைய போராட்டத்தை தான் அரபு நாடுகள் வெறுக்கின்றன, ரைட்? அப்ப குறைந்தபட்சம் நீங்கள் ஹமாஸோடு போராடுங்கள், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பொதுமக்களை, சிவிலியன்களை கொல்வதை இஸ்ரேலும் அமெரிக்காவும் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை குறைந்தபட்சமேனும் இந்த அரபு நாடுகளுக்கு தாராளமாக முன்வைத்திருக்கலாம். அந்த அழுத்தத்திற்கு நிச்சயமாக அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் உட்படுத்தி இருக்கலாம் என்பதுதான் அரசியல் அவதானிகளுடைய அவதானம். ஆனாலும் அவர்கள் அதை கவனத்தில் எடுக்கவில்லை ஏன் என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது.